ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. என்னுடைய ப்ரெக்னென்சியில் நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கணும் அது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக வீடியோவாக போட்டுகிட்டே இருக்கேன். இது வந்து என்னுடைய ப்ரெக்னென்சி வீடியோ 7. அதாவது என்னென்னாக்கா லாஸ்ட் வீடியோவில் எனக்கு என்னென்ன டெஸ்ட் எடுத்தாங்க, அதில் என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே கிளியராக சொல்லிட்டு இருந்தேன். இது என்னென்னாக்க எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதாவது ப்ரெக்னென்சி சுகர், அதாவது எனக்கு செகண்ட் பேபி லக்கி இருக்கும்போதே வந்து சுகர் இருந்துச்சு, ஓகேவா, என் பையன் இருக்கும்போது. அதுக்கடுத்து திரும்ப இப்போ நான் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கும் போது திரும்பவும் சுகர் வந்துருக்கு கம் அகெயின். ஸோ அதனால சுகர் டாக்டரை பார்க்க சொல்லி என்னுடைய டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து எப்பவுமே வந்து ப்ரெக்னென்சிக்கு ஒரு டாக்டரையும் சுகருக்கு அதாவது டயபெட்டிக்கு ஒரு டாக்டரையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இப்போவும் நான் வந்து ஏற்கனவே லக்கி இருக்கும்போது நாங்கள் நான் வந்து மாசமாக இருக்கும்போது லக்கியை வயிற்றுல இருக்கும்போது எந்த டாக்டர் பார்த்தோமோ அவரையே திரும்பவும் நாங்கள் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோம். வாங்கிட்டு நாங்கள் அவரை போய் பார்த்துட்டு வந்தோம். அவர் நாங்கள் மேக்ஸிமம் நைட்டில் தான் மீட் பண்ண முடியும். ஸோ ஒரு 10:30 11 o'clock தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட்டே எங்களுக்கு கிடச்சிச்சு. போயிட்டு மீட் பண்ணி பார்த்தோம். அவர் பார்த்த உடனே வந்து அவர் தைராய்டு ரிசல்ட்டு, அந்த சுகரோட ரிப்போர்ட் எல்லாமே பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாரு அப்படின்னாக்க, ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி அப்படின்னு எழுதிடுவார். எப்பவுமே இயல்பாகவே அவர் எழுதிடுவார் ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி அப்படின்ட்டு. ஏன்னா என்னோட சுகர் லெவல் வந்து 300 and plus. So அது வந்து ரொம்ப ஹை தான் அப்படின்ட்டு ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டாரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இன்சுலின் யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னாங்க. லக்கி இருக்கும்போதும் நான் இன்சுலின் யூஸ் பண்ணிட்டேன். அதனால எனக்கு அது ஃபஸ்ட் டைம் கிடையாது. ஸோ அதனால் இன்சுலின் யூஸ் பண்ணுறதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா வந்து மெட்ஃபார்மின் சுகர் டேப்லெட்டும் அதுக்கப்புறம் தைராய்டு டேப்லெட்டும் கொடுத்தாரு. மீதி எல்லாமே வந்து உங்களுடைய ப்ரெக்னன்சி டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஃபுட்டுக்கும் வந்து ஒரு சார்ட் கொடுத்தாரு. நீங்கள் இதை தான் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு சார்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சார்ட் கொடுத்தாங்க. பட்டு நம்ம வந்து என்னதான் அவங்க சொன்னாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அந்த வாமிட்டிங் நிற்கிற வரையும் அவங்க சொல்கிற எதையுமே நம்மளால இது பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாமிட் இருக்கும். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 மாதம் வரையுமே நிறைய வாமிட் இருக்கும். என்னோட லக்கியை நான் வச்சுருக்கும் போதும் வாமிட்டிங் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேபி இருந்துச்சு இல்லையா, அப்பயும் எனக்கு வாமிட்டிங் இருந்துச்சு. ஸோ இப்போவும் எனக்கு வாமிட்டிங் ஸ்டார்ட் ஆகிட்டு வாமிட்டிங் கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. அதனால அவங்க சொல்கிற டைமில் அதை சாப்பிட முடியாது. அவங்க சொல்கிற எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு, ஆனால் 50% ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதனால சரி ஓகே அப்படின்ட்டு வாமிட்டிங் இருக்கும்போது டேப்லெட் நிறுத்திடுங்க, இன்சுலின் இன்க்ரீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ நான் யூஸ் பண்ணுற இன்சுலின் அப்படின்னாக்க நமக்கு வந்து மார்னிங்கும் நைட்டும் வந்து நோவா ரேபிட் அப்படின்ட்டு ஃப்ளெக்ஸி பென் கொடுத்துருக்காரு. அதாவது என்னன்னாக்க இது வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவார். ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு 6 யூனிட் மார்னிங், மதியம் 3 யூனிட், அது மாதிரி நைட்டு வந்து நோவா மிக்ஸ் 3 யூனிட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காரு.
இது எப்படி வேரியேஷன் ஆகும்னா, என்னுடைய weekly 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 sugar test பண்ணிகிட்டே இருப்பார். ஓகேங்களா? ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணி பார்த்துக்கிட்டே வருவார். இன்கேஸ் வந்து சுகர் அதிகமாகிற மாதிரி இருந்தால் யூனிட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவார். சுகர் வந்து குறையிற மாதிரி இருந்தால் யூனிட்டை குறைப்பார். ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு 5 மந்த் ரொம்ப ஹெவியாகவே ஃபாலோ பண்ணுவார். அதுக்கப்புறமா வந்து 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் அந்த மாதிரி இது பண்ணிட்டு போவார். லக்கி இருக்கும்போதும் சரி, நாங்கள் சுகருக்காக ரொம்ப பயந்தோம். அவர் தான் ஒரு நல்ல கைட் பண்ணி இந்த யூனிட்ஸ் எல்லாம் போடுங்க அப்படின்னு ஃபாலோ பண்ணிட்டு வந்தார். அப்படி இருந்தும் நான் 9 மந்த்லேயே வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. ஏன்னா குழந்தை வந்து 3.5 கிலோ ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ சுகர் இருந்த பெரிய இஷ்யூ என்ன அப்படின்னாட்டு, நமக்கு வந்து குழந்தையுடைய வெயிட் சீக்கிரமாக வந்து கெயின் ஆகிடும், இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிடும். மேக்ஸிமம் கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். அதை பற்றி எனக்கு கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்ட்டு. அது இல்லாமல் இப்போ ஹார்ட் பீட் வளர்கிற விஷயங்கள், அதுக்கப்புறமா ஸ்பாட்ஸ் எல்லாம் வளர்றது, அதெல்லாமே வந்து சுகர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன், முருகர் எனக்கு எல்லாமே கொடுப்பாரு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் சந்தோஷமா எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்காது. ஒவ்வொன்றும் பயந்து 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 எடுத்துன்னு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நானும் கொஞ்சம் அப்படி பயந்த மாதிரி தான் அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். அது எத்தனை பேருக்கு டயபெட்டிக் இருந்து தைராய்டு இருந்து சுகர் கூட ப்ரெக்னன்சியை கேரி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாராவது நீங்கள் டயபெட்டிக்கோடு ப்ரெக்னன்சி ஹேண்டில் பண்ணவங்களா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இதை நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் ஹேண்டில் பண்ணதுனால இது கொஞ்சம் எனக்கு பயம் இல்லை தான். இருந்தாலும் கொஞ்சம் என்ன சொல்கிறதுனாக்க, ஐயோ நம்ம திரும்பவும் இன்சுலின் போடுவேன், டெய்லி இன்சுலின் போடும்போது ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, எல்லாருமே சொல்லிடுவாங்களே, நமக்கு சொந்த பந்தம்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ஈஸியாக சொல்லிடுவாங்க, நான்லாம் குழந்தை பெற்றுக்கலையா, நான்லாம் இது பண்ணலையா அப்படின்ட்டு. நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்றது என்னன்னா, வெளிப்படையாகவே சொல்கிறேன், நீங்கள் எங்களுடைய ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாருமே ஒரு 10 வருஷம் முன்னாடி இருக்கவங்க இருந்தாலும் சரி, நீங்கள் 25 வயசுக்குள்ள, நான் இயல்பாகவே சொல்கிறேன், 25 வயசுக்குள்ள 2 குழந்தைய பெற்று முடிச்சு உங்கள் கடமையெல்லாம் முடிச்சிருப்பீங்க. அதே நம்ம மாமியார் அம்மா அவங்கெல்லாம் எடுத்தாங்கன்னா ஒரு 25 வயசுக்குள்ள எல்லாமே கம்ப்ளீட்டடாக முடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு சுகர் கிடையாது, தைராய்டு கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. மேக்ஸிமம் நார்மல் டெலிவரி, யாரோ ஒருத்தருக்கு தான் சி செக்ஷன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, ஒரு குழந்தை கூட இன்னொரு குழந்தைய வச்சுட்டு நீங்கள் கேரி பண்ணிட்டு வந்தீங்க, உங்கள் குழந்தைங்கள தெருவில் விட்டு வளர்க்க விட்டீங்க. ஓகேங்களா? ஏன்னா இது நான் வந்து ரொம்ப இந்த வார்த்தைங்கனால அஃபெக்ட் ஆனேன். என்னன்னா, என்னப்பா நீ வந்து பார்த்துக்க சொல்றியே, நாங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கலையா அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் சொல்றேன். நாங்கள் வந்து 30+, எனக்கு இப்போ 34 வயசு, 35 வயசு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ சுகருக்கு, தைராய்டுக்கு அது வந்து ஒன்றும் சும்மா கல்யாணம் ஆகிட்டு வந்த உடனே வரல.
ஓகேங்களா? கல்யாணம் ஆகிட்டு வரும்போது நாங்களும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக தான் வந்தோம். அதுக்கப்புறம் குழந்தை இல்லைன்ட்டு எத்தனை பேர் குழந்தை இல்லைன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பெயின் தெரியும். ஒவ்வொரு வாட்டியும் ஊசி போட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து அப்படி இப்படின்ட்டு இயல்பான உடம்ப ஃபுல்லாகவே வந்து நம்மளை ஒரு மாதிரி ஃபுல் டேமேஜ் பண்ணிடுவாங்க. அதுதான் உண்மை. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, என்ன நல்ல ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, நம்ம உடம்பு கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஓகேங்களா? சுகரே இல்லாமல் நம்ம மெட்ஃபார்மின் போட்டுட்டு இருப்போம். ஏன்னா வந்து ஹார்மோன் நல்லா சுரக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஏன் நமக்கு சுகர்லாம் வராது? கரெக்டாக இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்துருச்சு. இப்போ நமக்கு சப்போர்ட் பண்ண ஆள் கூப்பிடும் போது யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் வரலையா, உங்களால் முடியலையா, ஓகே நீங்கள் போயிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான்லாம் பார்த்துக்கலையா அப்படின்னு கேட்கும்போது தான் நமக்கு இரிட்டேட் ஆகும். அப்போதான் நமக்கு பேசணும்னு தோணும். உங்களுடைய உடம்பு வேறு, உங்களுடைய வயசு வேறு, நீங்கள் ட்ராவல் பண்ண டைமிங் வேறு. நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் செகண்ட் பேபி அப்படின்னாலே அதுக்கும் நாங்கள் யோசிங்க. ஏன்னா இன்னும் 25 வயசு கழிச்சு எங்களால் அந்த குழந்தைய வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா, நம்ம உடம்பு இருக்குமா, நம்ம இருப்போமா அப்படின்லாம் யோசிப்போம். அதனால தயவு செஞ்சு ஈஸியாக எல்லாரும் பேசுறாங்க. இவங்க என் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோவில் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இதெல்லாம் ஒரு விஷயமா, சுகரு தைராய்டுலாம் நீங்கள் வீடியோ போடுறீங்களே அப்படின்னு யோசிச்சீங்கன்னாக்க, குழந்தை இல்லாதவங்க அவங்க உடம்பால ஒரு 5-6 வருஷம் பாதிக்கப்பட்டவங்கன்னா அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் கேரி பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க உடம்பு அளவில் ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க. ஆனால் மனசளவில் உங்களை விட தைரியமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க 5-6 வருஷமா குழந்தை இல்லைன்றதை கேட்டு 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 மனசு நல்லா தைரியமாயிட்டு இருக்கும். உடம்பு தைரியமாக இருக்காது. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் உங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதை விட அவங்க அதிகமாக ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் உடம்பு தான் சப்போர்ட் பண்ணாது. ஓகேங்களா? ஸோ அதனால நாங்கெல்லாம் பெற்றுக்கலையா அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் வேற, நாங்கள் வேற, எங்கள் உடம்பு வேற. எங்கள் உடம்புல நிறைய ஊசி, இன்ஜெக்ஷனு, அப்புறம் ஸ்கேன் பண்ணுறது அப்படி இப்படின்னு 1000 போட்டு டேமேஜ் பண்ணிட்டாங்க. நீங்கள் 2 வாட்டி 2 டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, அவ்வளோதான். நாங்கள்லாம் டெலிவரியே பார்க்காம நிறைய வாட்டி ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போயிட்டு வந்திருப்போம். அதனால தயவு செஞ்சு கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. சிரிச்சுக்கிட்டே தான் சொல்கிறேன், வெளிப்படையாகவே சொல்கிறேன், மூஞ்சில் அடித்த மாதிரியே தான் சொல்கிறேன். யாருமே நாங்கள்லாம் இல்லையா, நாங்கள்லாம் பார்த்துக்கலையான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அது வந்து நாங்கள் அப்படின்றது எங்களுடைய பவர் வேறு, உங்களுடைய பவர் வேறு. நீங்கள் உடம்பளவில் ஃபிட்டாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் மனசளவில் ஃபிட்டு. நாங்கள் போராடி தான் ஒவ்வொரு நாளும் ஓட்டிகிட்டு இருக்கோம், போராடி தான் குழந்தையும் பெற்றுக்கிறோம். அதை நாங்கள் எப்படியாவது கடவுள் கொடுத்தது, கடவுள் கூட இருந்து நாங்கள் வளர்த்துருவோம். சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்கும்போது உங்களால் வர முடியலன்னா வராதிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா யாராவது ஒருத்தர் நமக்கு துணையாக இருப்பாங்க உலகத்தில். எனக்கு என் அப்பா அம்மா இருக்காங்க, ஓகேங்களா? ஏன்னா எந்த கஷ்டம் வந்தாலும் எல்லா டைம்லையுமே அப்பா அம்மா துணையாக இருக்காங்க. உண்மையான விஷயம். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஆசீர்வாதம் கிடைக்கும் தெரியாது. என் அப்பா அம்மாவால் முடியுதோ முடியலையோ, ஆனால் கூட நின்று ஓகே அப்படின்ட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது உண்மையான விஷயம். ஸோ அதனால் யாராவது நான் பண்ணலையா, நான் பெற்றுக்கலையா, நான் வளர்க்கலையா அப்படின்னு பேசுறீங்க அப்படின்னாக்க, உங்களுடைய உடம்புக்கும் இப்போ ஒரு குழந்தை இல்லாமல் இருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய், அதாவது ஒரு டயபெட்டிக், அதாவது ஒரு சுகரே வந்துருச்சு அப்படின்னா அவங்க இன்சுலின் போட்டு வளர்க்கறதுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கு அப்படின்றத நினச்சிக்கிட்டு பேசுங்க. ஏன்னா நீங்க டெய்லி இந்த ஊசியை வச்சு குத்திக்கிட்டு குழந்தை பெற்றுக்கோன்னா பெற்றுப்பீங்களான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் நாங்கள் பெற்றுப்போம். ஓகேங்களா? ஒவ்வொரு வாட்டி ஸ்கேனுக்கு போகும்போதும் பயந்து பயந்து இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ட்டு மனசளவில் ஒரு போராட்டம் பண்ணி தான் ஒரு குழந்தைய நாங்கள் எடுத்துக்கிறோம். அதை வந்து ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தைக்கு எந்த நோயும் வராமல் பெற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள்லாம் ஊசியை போட்டுருக்கோம். ஏன்னா நம்ம என்ன வேணுமாலும் நினச்சி சாப்பிட்டுட முடியும். ஆனால் அது ஏன் நம்ம நினச்சி சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னாக்க நம்ம குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றது அது எல்லா அம்மாங்களுக்கும் இருக்கிற விஷயம் தான். நீங்களா இருந்தாலும் சரி, நாங்களா இருந்தாலும் சரி, எல்லா அம்மாங்களுக்கும் இருக்கிற விஷயம் தான். ஆனால் கம்பேரிசன் ஈஸியாக பண்ணிடலாம்ல, ஓகேவா? ஏன்னா நான் செஞ்சேன்டா, நீ என்னடா உன் பொண்டாட்டி ஒரு சமையல் கூட பண்ண முடியாதா, ப்ரெக்னன்சி டைம்ல அது பண்ண முடியாதா, இது பண்ண முடியாதா அப்படின்னாக்க அது வேற, இது வேற. எங்களுக்கான காம்ப்ளிகேஷன் ஹெவியாக இருக்கும். நான் இப்போ ஒரு வேலைக்கு வந்து நிறைய யூனிட் நான் இன்சுலின் எடுக்கிறேன்னா அதுக்கு அடுத்த வேலைக்கு வரையும் நான் இன்னொரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு இன்னொரு விஷயம் மற்ற வேலைங்கெல்லாம் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன். ஓகேங்களா? என் உடம்பு அவ்வளோதான். ஆனால் எவ்வளோ பிரச்சனைகளும் மனசால தாங்க முடியும், உங்களால் தாங்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால இதெல்லாம் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நினைப்பீங்கல்ல, என்னடா இவங்களை அப்படியே பத்திரமா பார்த்துக்கிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணலாமா, இவ்வளோ அளவுக்கு சேஃபாக பார்த்துக்கணும்னு அவசியமா அப்படின்னாக்க, ரெண்டாவது குழந்தைக்கு இவ்வளோ சேஃப் பார்த்துக்கணுமா அப்படின்னாக்க உண்மைதான். ஏன்னா அவங்கவுங்க உடம்பு கேட்டகரின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதே மாதிரி என்னோட சுகர் டாக்டரும் சொல்கிற விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்களோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்ட்டு. ஸோ அதனால நானும் பார்த்துட்டு இருக்கேன். முருகர்கிட்டயும் நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், இன்னொன்று நம்ம குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கணும். இது ரெண்டுமே இது பண்ணிக்கணும். எனக்கும் கை குழந்தை 2.5 வயசு குழந்தை அப்படின்றதுனால அவனுக்கு நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்து இப்போதான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். நான் ப்ரெக்னென்ட்டுன்னு தெரிஞ்ச பிறகுதான் நான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஸோ அவனை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு தெம்பும் நமக்கு வேணும். ஏன்னா குழந்தை வந்து ஒரு 2.5 வயசு வரையும் பால் குடிச்சு பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபீட் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணிட்ட பிறகு அந்த பழக்கம் விட்டு போகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஓகேங்களா? அதனால அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனுடைய மென்டலி அவனுக்கு கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். என்ன ஆச்சு ஏதாச்சு, நம்ம ஏன் அம்மா ஏன் இப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு. நமக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு இன்சுலின் போடுறது, உடம்பு வாக்கு அது எல்லாமே மாறதுனால நமக்கும் நிறைய கோவங்கள்லாம் வரும். ஸோ அதை வந்து நம்ம குழந்தைங்க மேலே தான் காட்டுவோம். அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறது கஷ்டம் தான். ஸோ அதனால தான் நான் இப்போ அம்மா வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். எனக்கு எப்பவுமே வந்து முதல் குழந்தைக்கும் சரி, இந்த குழந்தைக்கும் சரி, ஆல்ரெடி முதல் முதல்ல இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அபார்ட் பண்ணுற வரையும் சரி, என் அப்பா அம்மா தான் துணையாக இருந்தாங்க. இப்போவும் நைட்டும் பகலும் எனக்காக சப்போர்ட் பண்ணிட்டு அவங்களுடைய லைஃப்பை எங்களுக்காக சாக்ரிஃபை பண்ணிட்டு ஓட்டிட்டு போகிறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம், அப்புறமா வந்து அவங்களுக்கான ஃப்ரீடம், அவங்களுக்கான சாப்பாடு. ஏன்னா அவங்களுக்கும் வந்து உடம்பு வயசாயிடுது இல்லையா, அவங்களுக்கும் டயர்டு இருக்கும், அவங்களாலையும் முடியாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்க ட்ராவல் பண்ணிட்டு போகிறாங்கன்னா நம்ம பொண்ணு, நம்ம பேரை நம்ம பார்த்துக்கணும், நம்ம பார்த்து தான் ஆகணும், நம்ம கடமையாச்சே அப்படின்னு பார்த்துட்டு போவாங்க. சில பேர் யாருன்னா எப்படின்னா போங்கப்பா எங்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ பார்த்துக்கிறவங்கள வாழ்க்கையில நம்ம என்னது நம்மளால முடியுதோ முடியலையோ பார்த்துக்கணும். பார்த்துக்காதவங்கள ஓகே, நீங்கள் இன்னைக்கு இல்லையா நாளைக்கு நாங்கள் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். அதுதான் என்னுடைய பாலிசி. ஓகேங்களா? ஸோ அப்படி நினச்சிட்டு போக வேண்டியதுதான். சில விஷயங்கள் எமோஷ்னலாக தான் பேசினேன். ஏன்னா எல்லாருமே கேட்கும்போது ரொம்ப இலக்காரமாக ஒரு ஃபீலாக கேட்குறாங்க, நாங்கெல்லாம் பெற்றுக்கலையா அப்படின்ட்டு. நாங்கெல்லாம் பெற்றுக்கலையான்னு கேள்வி கேட்கும்போது தான் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். உங்களுடைய உடம்பு வாக்கு வேறங்க, எங்களுடைய உடம்பு வாக்கு வேற. அதை சொல்லி தானே ஆகணும், யாராவது ஒருத்தர் சொல்லி தானே ஆகணும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த ப்ரெக்னன்சி, இந்த சுகர் டாக்டர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு போகிறேன். அதே மாதிரி மற்றவங்க யாராவது ஏதாவது சொன்னீங்கன்னாக்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னாக்க, உங்களால் உடம்பு முடியல அப்படின்னாக்க எதுக்கும் பயப்படாதீங்க, வெளிப்படையாகவே சொல்லிடுங்க. ஆமாம் என்னால் முடியல, நான் இப்படி தான், ஏன்னா என் உடம்பு வாக்கு, நான் என்ன மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டது கிடையாது உடம்பளவில் அப்படின்ட்டு சொல்லிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து குழந்தை பெற்றுக்கிற எல்லாருமே not a fit. ஓகேங்களா? ஏன்னா அந்த அத்தனை வருஷமும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்போம், ரொம்ப வலியை அனுபவிச்சிருப்போம். ஓகேங்களா? மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி நிறைய வலி அனுபவிச்சிருப்போம். இப்போ நம்ம குழந்தை வயிற்றுல இருந்தாலும் சந்தோஷம் இருந்தாலும் மற்றவங்கெல்லாம் வந்து என்னங்க நீங்கள் என்னமோ தங்கத்தட்டில் வச்சு தாங்குறீங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த இரிட்டேஷன் இருக்கும். ஏன்னா நமக்கு தான் அந்த பயம் தெரியும். டெலிவரி முடிஞ்சு அந்த 10 மாதம் முடிஞ்சு அந்த குழந்தைய நம்ம கையில் எடுக்கிற வரையுமும் அந்த பயம் இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு புரியாதனா. ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? நமக்கு அந்த மாதிரி ஈஸியாக கிடைக்கல, கொஞ்ச நாள் கழிச்சு கிடைச்சதுனால அது நமக்கு பொக்கிஷம் தான் என்றைக்குமே. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப எமோஷன் ஆயிட்டேன். யார் என்ன மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு எப்பவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you very much. Okay, next வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டாக்டர் வந்து ஒன் டே ஃபுல்லாக சுகர் டெஸ்ட் எடுக்க சொல்லி ஒரு மிஷின் கொடுத்துருக்காரு. அந்த மிஷின் என்ன, எப்படி யூஸ் பண்ணணும், அது என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். 15 நாள் கழிச்சு அந்த டெஸ்ட்டு. ஸோ அதை பற்றியும் நான் அப்டேட் பண்ணுறேன். மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ப்ரெக்னன்சி பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன். முருகரை நம்புங்க, கண்டிப்பாக துணையாக இருப்பார். நம்பிக்கையோடு இருங்க. ஓகேங்களா? Bye bye.